இயற்கை எழில் கொஞ்சம் அற்புதமான ஒரு இடத்துல வந்து நம்ம இருக்கோம். Salem to Mettur highway, Mettur highway டச்சில் இருந்து just one point five kilometre Mottur என்ற இடத்துல சிந்தாமணியூர், அதாவது சேலைக்கு பெயர் போன சிந்தாமணியூர் பகுதியில் வந்து நம்ம இருக்கோம். அந்த இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். ஃபார்ம் ஹவுஸ் அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் செடியாக நிறைய பேர் வந்து ஃபார்ம் ஹவுஸ் கேட்டாங்க குறைந்த விலையில். அதுவும் ஓமலூர் சைடு தான் கேட்டாங்க. ஜஸ்ட்டு பஞ்சுகாலிப்பட்டிக்கு அருகாமையில், சிந்தாமணியூருக்கு அருகாமையில் இந்த பிரம்மாண்டமான அற்புதமான அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் உங்களுக்கும் ஒரு இயற்கையான இடத்துல ஒரு வீடு கட்டி வா வா வீடு கட்டி வாழணும்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு நிச்சயமாக இது உதவும் என்பதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அருமையான அற்புதமான ஒரு இடம், சிறப்பானது ஒரு இடம், தண்ணீருக்கு பஞ்சம் இல்லாத அற்புதமான ஒரு இடத்துல நம்ம வந்து இப்போ இருக்கோம். நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து பார்வையிடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட்டு கீழே இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. அருமையான ட்ரைனேஜ் வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது தார் ரோடு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்குறோம். சிறப்பான ஒரு இடத்துல நல்ல ஒரு முதலீடு செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடலாம். சிந்தாமணியிலேருந்து ஜஸ்ட்டு சிந்தாமணி ஹைவேலேருந்து ஜஸ்ட்டு ஒன்றரை கிலோமீட்டர், ஊருக்குள்ளாரிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வருங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன் பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சி போட்டு, நல்ல ஒரு அருமையான ஆர்ச்சி போட்டு ஒரு அற்புதமான ஒரு வசதி காம்பவுண்ட் போட்டாங்க. ஃபுல்லாக மனை சுற்றி ஃபார்ம் ஹவுஸுக்கு காம்பவுண்ட் போட்டு இன்றைக்கி அதுக்கு மேலே எந்த ஒரு கம்பி, அதாவது கம்பி அமைத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதாவது பார்ப்பதற்கு மிக அற்புதமாக இருக்குது. வாட்டர் டேங்க் வசதி, வாட்டர் டேங்க் இருக்குங்க. கிணறு வசதி இருக்குது. இன்றைக்கி கிணறுலேருந்து வாட்டர் டேங்க் அதுக்கு தண்ணி ஏற்றி ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் வந்து இன்றைக்கி தண்ணி கொடுத்துட்ருக்காங்க. பைப்பை திறந்தால் அற்புதமான ஒரு குடிநீர் வசதி, எல்லா சிறப்புகளும் நிறைந்த ஒரு காம்பவுண்ட் போட்டு பாருங்கள். ஃபார்ம் ஹவுஸ் தான். அந்த ஃபார்ம் ஹவுஸில் மனை முழுவதும் சூப்பரான காம்பவுண்ட் வசதிங்க. அதாவது இயற்கையை விரும்புகிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த இடம் பிடிக்கும். ஃபார்ம் ஹவுஸ் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக இந்த இடம் பிடிக்கும். இந்த இடத்த பார்வையிட்டு நல்ல மனையை புக் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.